சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திரு அண்ணாமலை, பண் நட்டபாடை. திருச்சிற்றம்பலம். உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணார்தன அருவி திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வீணை வழுவாவண்ணம் அருமே. தேமாங்கனி கடுவல் கொளவிடு கொம்பொடு தீண்டி தூமாமழை துருகல் மிசை சிறுநுள் துளி சிதற ஆமாம் பிணையனையும் பொழில் அண்ணாமலை அண்ணல் பூமாங்கழல் புனை சேவடி நினைவார் வினையிலரே. பீலிமயில் பெடையோடுரை பொழில் சூழ்கழை முத்தம் சூழி மணி தரை மேல் நிறை சொரியோம் விரி சாரல் ஆழி மழை தவழும் பொழில் அண்ணாமலை அண்ணல் காலன் வழி தொலை சேவடி தொழுவாரண புகழே. உதிரோமயிரிடுவல் தலை களனா உலகெல்லாம் எதிரும் பழி உணலாகவும் எருதேறுவதல்லால் முதிரும் சடை இளவெண் பிறை முடிமேல் கொளகடிமேல் அதிரும் கழலடிகட்கிடம் அண்ணாமலை அதுவே. மரவம் சிலை தரளம் மிகு மணி உந்து வெள்ளருவே அரவம் செய்ய முரவம் படும் அண்ணாமலை அண்ணல் உரவம் சடை உளவும் புனலுடனாவது மோரார் குரவம் கமழ் அருமென் குழல் உமை புல்குதல் குணமே. பெருகும் புனல் அண்ணாமலை பிறை சேர்க்கடல் நஞ்சை பருகும் தனை துணிவார் பொடி அணிவாரது பருகி கருகோமிடருடையார் கமல் சடையார் கழல் பரவி உருகோ மனமுடையார் தம குறுநோயடையாவே. கரிகாலன குடற்கொள்வன கழுதாடிய காட்டில் நரியாடிய நகுவல் தலை உதை உண்டவை உருள எரியாடிய இறைவர் கிடம் இனவண்டிசை முரள அரியாடிய கண்ணாளொடும் அண்ணாமலை அதுவே. ஒளிரு புலி அதலாடையன் உமை அஞ்சுதல் பொருட்டால் பிளிரு குதல் மதவாரணம் வதனம் விடை துரித்து வெளிறு பட விளையாடிய வெகிர்தல் ராவணனை அலறு படகரத்தானிடம் அண்ணாமலை அதுவே. விளவார்கனி படநூறிய கடல் வண்ணனும் வேத கிளர் தாமரை மலர் மேலுறை கேடில் புகழோனோ அழவாவன மழலாகிய அண்ணாமலை அண்ணல் தளராமுலை முறுவல் உமை தலைவன் அடி சரணே. வேர் வந்துர மாசோர் தரவெயில் நின்றுழல்வாரும் மார்பம் புதை மலி சீவர மறையாவருவாரும் ஆரம்பர்தம் உரை கொள்ளன்மின் அண்ணாமலை அண்ணல் ஊர்வெண்மழு படையானல கழல் சேர்வது குணமே. வெம்புந்திய கதிரோனொளி விலகும் விரிசாரல் அம்புந்தி முயிலைதவன் அண்ணாமலை அதனை கும்புந்துவ குயிலாளுவ குளிர்காழியுள் ஞான சம்பந்தன தமிழ் வல்லவர் அடிபேணுதல் தவமே. சம்பந்தன தமிழ் வல்லவர் அடிபேணுதல் தவமே. திருச்சிற்றம்பலம்.